இன்றைக்கே நம் மத்தியில ஜெர்மையா சீஃப் கெஸ்ட் வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட சில கேள்விகளை கேட்கலாம். ஜெர்மையா வணக்கம். ஜெர்மையா, ஆஹ் நாங்க வந்து இப்ப vvc சேனல்ல இருந்து உங்களை interview பண்ண வந்திருக்கோம். நீங்க இங்க எங்க மத்தியில வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாலிப அஹ், பிள்ளைகளை பத்தி சில கேள்விகள் கேட்க உங்ககிட்ட வந்திருக்கோம்.
எனக்கும் அஹ், எனக்கும் ரொம்ப சந்தோஷம் இந்த vvc Channel என்ன interview interview பண்றதுக்கு.
ஓகே ஜெர்மையா, இப்போ ஆஹ், நிறைய பேரண்ட்ஸ் ஸ்கூல்ல பசங்களை கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டி ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. ஆனா அந்த பசங்க ஒழுங்கா படிக்கிறது இல்ல, ஸ்கூலை கட் அடிக்கிறது, அதுக்கப்புறமா நிறைய பேட் ஹேபிட்ஸ்க்கு அடிக்ட் ஆயிட்டு அவங்க வாழ்க்கைய கேள்வி கேள்விக்குறியா இருக்கிறதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க ஜெர்மையா?
ஓகே, ஷூர். நீங்க கேட்ட கேள்விக்கு கண்டிப்பா பதில் இருக்குது. அது தேவனே சொல்லியிருக்காரு ஒன்றாம் சங்கீதத்துல. அதாவது பேட் ஃப்ரெண்ட்ஸோ பேட் ஃப்ரெண்ட்ஸோடைய ஆலோசனையில அஹ், ஆலோசனையில நிக்க கூடாது. அதுக்கப்புறமா பேட் ஃப்ரெண்ட்ஸ் உடைய வழியில நடக்கக்கூடாது. ஸோ அதனால பசங்க வந்து பெற்றோ அஹ் பெற்றோருடைய பேச்சை கேட்கணும். அதுக்கப்புறமா பெற்றோர்களுக்கு உண்மையா இருக்கணும். பேட் ஃப்ரெண்ட்ஸோட சேரக்கூடாது. அப்புறமா பேட் திங்ஸ் கூட அடிக்ட் ஆகும்.
ஓகே, ஸோ இப்போ நிறைய பிள்ளைங்க வந்து ஸ்கூல்ல சண்டை போடுறாங்க, டீச்சர்ஸ் கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க, கெட்ட வார்த்தைங்களை பேசுறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கிறிஸ்டியனா இருக்கிற பசங்க அந்த ஸ்கூல்ல எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆஸ் அ கிறிஸ்டியனா பைபிள்ல என்ன சொல்லிக்கன்னா, கிறிஸ்டியனா பொய் பேசக்கூடாது, டீச்சர்ஸ் கிட்ட பேட் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேரக்கூடாது, அஹ் கெட்ட இது கிட்ட அஹ் இ- கெட்ட திங்ஸோட ஈடுபடக்கூடாது. அந்த மாதிரி தான் வேதமே சொல்லி இருக்கிறது. ஸோ கிறிஸ்டியன் ஸ்டூடெண்டா நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அந்த காரியம்லாம் தப்பு.
சில நேரங்கள்ல பிள்ளைகள் வந்து பெற்றோர்களை எதிர்த்து பேசுறாங்க, பெற்றோர்கிட்ட கீழ்ப்படியதுல அப்புறமா பெற்றோர்கள்கிட்டயே கெட்ட வார்த்தைகளை பேசுறாங்க. இந்த மாதிரி அஹ், நேரத்துல நீங்க என்ன பண்றீங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, கண்டிப்பாக அஹ், பெற்றோரை எதிர்த்து பேசக்கூடாது. ஏன்னா பைபிள்லே சொல்லியிருக்கு, அஹ், பிள்ளைகளே பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள்னு. அஹ், அதுக்கப்புறமா கிறிஸ்டியன்ஸ் அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அஹ், அந்த மாதிரி எதிர்த்து பேசக்கூடாது. ஆஹ் பெற்றோருக்கு உண்மையா இருக்கணும். அதுக்கப்புறமா அவங்க சொல்ற வ வழிகளுக்கெல்லாம் நடக்கணும். அதனால அது வந்து வேதத்திலே போட்டு இருக்கு, நீ நீடித்த நாள் வாழ வேண்டும் என்றால் ஆஹ் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணும், அந்த மாதிரி சொல்லி இருக்கிறது. ஆகையனால பிள்ளைங்க பெற்றோருக்கு படியத்தே ஆகணும்.
ஓகே, இப்போ வீட்ல இருக்கிற அஹ், வீட்ல அப்புறமா ஸ்கூல்ல வாலிப பிள்ளைகள் அப்புறமா படிக்கிற பிள்ளைங்க எப்படி இருக்கும்னு இருக்கணும்னு நீங்க அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. இப்போ மூணாவதாக சமுதாயத்துல வாலிப பிள்ளைகள் எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதனால நான் நிறைய வாலிப ப அ- அதனால நான் நிறைய வாலிப பசங்களை பாக்குறேன் கெட்டு போறது. எப்படின்னு சொன்னா, இப்ப ஏதாவது ஒரு புது மூவி ரிலீஸ் ஆச்சுன்னா ஆஹ் ரசிகர்கள் என்று சொல்லிட்டு நிறைய கெட்ட காரியத்துக்கு போயிட்டு ஆஹ் அதனால அவங்க ஸ்டடீஸோ அவங்க ஃபியூச்சரோ ஸ்பாயில் ஆயிடுது. அப்புறமா அவங்க ஏதோ சொசைட்டில ஏதோ அச்சீவே பண்ண மாட்டாங்க, அச்சீவ் பண்ண முடியறதில்ல. அதனால கூட ஆஹ் பெற்றோருடைய கனவு அவங்க பிள்ளைங்க பத்தி எல்லாம் ஸ்பாயில் ஆகுது. ஆஹ் ஏன்னா அவங்க வந்து ஏன்னா அவங்க ஃபியூச்சர்லயோ படிப்புலயோ எதுவும் அச்சீவ் பண்ண முடியறதில்ல. பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க வந்து ஆஹ் தம் பிள்ளைங்க வந்து நல்லா படிச்சு ஒரு பெரிய ஆளாவாங்கன்னு. ஆனா அது பண்ண முடியறதில்ல வாலிப பசங்களால. இதுக்கு ஒரே காரணம் வந்து பெற்றோருக்கு கீழ்ப்படியாத போகிறதுனாலோ, ஆஹ் அதுக்கப்புறமா அங்க வழிகளில் நடி நடக்காத தவறான வழிகள் போகிறதுனாலும் சமூகத்தில் ஆஹ் அவர் எதையும் சாதிக்க முடியறதில்ல.
சில நேரத்துல வாலிபர்கள் வந்து சர்ச்சுக்கு சரியா வர்றதில்ல, ஆஹ் சர்ச்சுக்கு நேரத்துல வர்றது இல்ல. அப்படி வந்தா கூட சர்ச்சில் உட்காந்து மொபைல் பாக்குறது, சர்ச்சுக்கு வெளியே நிக்கிறது, அப்புறமா பாஸ்டர் என்ன சொல்றாருன்னு ஒழுங்கா கவனிக்கிறது இல்ல. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஜெர்மையா?
ஆஹ் ஆமா, அது ரொம்ப வருத்தமானதுதான். ஏன்னா அஹ் இயேசு சொல்றாரு, சர்ச்சுக்கு வரணும்னா ரொம்ப பயபக்தியோடு வரணும். அது மட்டும் இல்ல, இயேசு சொல்றாரு, ஆஹ் வாலிபனே, உன் வாலிப காலத்தில் ஆஹ் உன் உன்னை உண்டாக்கினவர் ஆஹ் நினையும் என்று சொல்றாரு. அது மட்டும் அல்ல, ஆஹ் இ- இயேசு சொல்ற அந் அதனால்தான் ஆஹ் வாலிப பசங்கள் வந்து பய பயபக்தியோட சர்ச்சுக்கு வரணும். அப்பதான் அவங்களுடைய ஃபியூச்சர் நல்லா பிளெஸடா இருக்கும்.
ஓகே ஜெர்மையா, நீங்க வந்து இப்போ வாலிப பிள்ளைங்க ஸ்கூல்ல எப்படி இருக்கணும்னு வ- சொல்லி கொடுத்தீங்க. அதுக்கப்புறமா ஆஹ் ஆஹ் வீட்ல எப்படி இருக்கணும்னு ஒரு அ- அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. சொசைட்டில எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்தீங்க. அதுக்கப்புறமா சர்ச்சில் கூட எப்படி இருக்கணும்னு, வாலிப பிள்ளைகள் பிள்ளைகள் எப்படி இருக்கணும்னு நீங்க சொ- அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. அஹ் இதெல்லாம் ரொம்ப ஒரு அஹ், நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. இது இந்த எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ஜெர்மையா. Thank you Jeremiah. உங்க பொன்னான நேரத்தெல்லாம் விலக்கி வச்சுட்டு எங்க vvc சேனலுக்கு வந்து இந்த interview கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி Jeremiah.
Thank
Okay, thank you Jeremiah, நன்றி. அஹ் இப்போ நான் கடைசியா உங்களை ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இப்போ நம்ம vvc சேனல்ல லட்சக்கணக்கான ஆடியன்ஸ் பார்த்துன்னு இருக்காங்க. அந்த ஆடியன்ஸ்க்குலாம் நீங்க என்ன சொல்ல வரீங்க ஜெர்மையா?
ஆமா, கண்டிப்பா. அதனால ஸ்கூல்ல ஸ்கூல்ல பசங்க நல்லா படிச்சு பிரைட் ஸ்டூடெண்டா ஆகணும். வீட்டில் பெற்றோரோட பேச்சை கேட்கணும். பசங்க வீட்டில் பெற்றோரோட பேச்சை கேட்கணும். சொசைட்டில சீர்கெட்டு போகக்கூடாது வாலிப பசங்க.
சர்ச்சுக்கு பயபக்தியா வந்து சத்தியத்தை கேட்டு அதன்படி நடக்கணும். ஆஹ் இந்த மாதிரிலாம் பண்ணா கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு. அப்புறமா ஒரு அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஃபியூச்சர் கொடுப்பாரு. அவங்களுடைய எதிர்காலம் ஆசீர்வாத ஆசீர்வாதமா இருக்கும்.
ஆடியன்ஸ், ரொம்ப நன்றி இந்த interview நீங்க பார்த்ததுக்கு. ஆஹ் நான் நினைக்கிறேன் இந்த interview உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அடுத்த முறை நம்ம சந்திக்கலாம். God bless you.